Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 11ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய முகலாயர்கள் டாபிக், இதில் இருக்க கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த லெசன் பார்த்தீங்கன்னா 14வது லெசனில் இருக்குது, 11th history, ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஸ்டின்ஸோட சேர்த்து தான் நம்ம எடுக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம 30 கேள்விகள் மட்டும் பார்த்துடலாம், பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முதலாவது கேள்வி பாருங்கள், முகலாய பேரரசு இந்தியாவில் எத்தனை ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்தது? ஆன்சர் ஆப்ஷன் பி 3 நூற்றாண்டுகள். இரண்டாவது கேள்வி, முகலாய பேரரசை நிறுவியவர்? Answer option C Babur. மூன்றாவது கேள்வி, பானிபட் போர் 1 நடைபெற்ற ஆண்டு, அதாவது முதலாவது பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் சி 1526. நான்காவது கேள்வி, யாரை தோற்கடித்து பாபர் முகலாய ஆட்சியை நிறுவினார்? Answer option B Ibrahim Lodi. ஐந்தாவது கேள்வி, முகலாய பேரரசின் காலம். ஆன்சர் ஆப்ஷன் சி 1526 முதல் 1857 வரை. ஆறாவது கேள்வி, முகலாய பேரரசின் ஆட்சி ஆங்கிலேயர் கைவசமானது எந்த ஆண்டு? ரொம்பவே முக்கியமான கேள்வி. ஸோ இது நம்ம அடுத்தது வந்து ஆங்கிலேயர்கள் பற்றி பார்க்கும்போது இது வந்து ஸ்டார்ட் ஆகும், ஓகேவா? ஸோ இந்த டைமில் வந்து ஆங்கிலேயர்கள் வந்திருப்பாங்க. ஸோ ஆறாவது கேள்விக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி 1857. ஏழாவது கேள்வி, பாபரின் ஆட்சி காலம். ஆன்சர் ஆப்ஷன் டி 1526 முதல் 1530 வரை. எட்டாவது கேள்வி, கான்வா போர் நடைபெற்ற ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1527. ஒன்பதாவது கேள்வி, பாபர் சித்தூரின் ராணா சங்காவை எந்த இடத்தில் தோற்கடித்தார்? Answer option B Khanwa. So Khanwa என்ற இடத்துல பார்த்தீங்கன்னா பாபர் வந்து சித்தூருடைய ராணா சங்காவை வந்து தோற்கடிச்சிருப்பாரு. ஸோ அதுதான் வந்து கான்வா போர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேவா? ஸோ இது 1527 நடைபெற்றிருக்கும். அடுத்ததா 10வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறானதை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் டி பாபருக்கு முன்பாக இந்தியாவில் பார்த்தீங்கன்னா போர்களில் பீரங்கிகள் பயன்படுத்தப்பட்டனன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பயன்படுத்தப்படவில்லை, ஏன்னு பார்த்தீங்கன்னா அதற்கான ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க 11th புக்கில். அடுத்ததான் 11வது கேள்வி பாருங்க, சந்தேரியில் மேதினிரா என்பவருக்கு எதிராக செய்யப்பட்ட சந்தேரி போர் நடைபெற்ற ஆண்டு.
ஆன்சர் ஆப்ஷன் பி 1528. 12வது கேள்வி, காக்ரா ஆற்றின் கரையில் நடைபெற்ற காக்ரா போரின் ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் பி 1529. 13வது கேள்வி, பாபர் எந்த ஆண்டு காலமானார்? ஆன்சர் ஆப்ஷன் சி 1530. 14வது கேள்வி, பாபர் எந்த மொழியில் புலமை பெற்றவராக இருந்தார்? ஆன்சர் ஆப்ஷன் சி பாரசீகம். 15வது கேள்வி, பாபரின் தனது வாழ்க்கை பற்றிய நூலின் பெயர்? ஆன்சர் ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி. பாபர் நாமா அப்படின்னாலும் துசகி பாபரி அப்படின்னாலும் ஒன்று தான். ஓகேவா? ஸோ அதனால ஆன்சர் ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி. 16வது கேள்வி, ஹுமாயூனின் ஆட்சி காலம்? ஆன்சர் ஆப்ஷன் டி 1530 முதல் 1540. ஸோ இடையில யார் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு இடையில ஷெர்ஷா வருவார். ஓகேவா? ஷெர்ஷா சூர் வந்து ஹுமாயூனை வந்து தோற்கடிச்சு என்ன பண்ணுவார்? அதாவது ஹுமாயூனை தோற்கடிச்சு ஷெர்ஷா ஆட்சி பண்ணுவார். ஸோ அதுக்கப்புறம் யார் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து ஷெர்ஷா வந்து வெடிமருந்து விபத்தில் இறந்துருவார். இறந்ததுக்கப்புறம் யார் வருவாங்கன்னா ஹுமாயூன் வந்து அந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு என்ன பண்ணுவார்? அவர் வந்து ஆட்சிக்கு வருவார். ஸோ அந்த டைம் பார்த்தீங்கன்னா 1555லேருந்து 56 வரைக்கும் ஒரு ஆண்டுகள் தான் ஆட்சி பண்ணுவார். மறுபடியும் இவர் என்ன பண்ணுவார்னா படிக்கட்டுலேருந்து, அதாவது நூலகத்தில் இருக்க அவருடைய படிக்கட்டுலேருந்து கீழே விழுந்து இறந்துருவார். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து காலம் வந்து ரெண்டு காலம் வரும். ஓகேவா? ஸோ 17வது கேள்வி பாருங்க. தௌரா என்னும் இடத்தில் ஆப்கானியரை தோற்கடித்த ஹுமாயூன் எந்த ஆண்டு சுனார் கோட்டையை கட்டினார்? ஆன்சர் ஆப்ஷன் சி 1532. 18வது கேள்வி, ஹுமாயூன் பகதூர் ஷாவின் மீது போர் தொடுத்து எந்த இரு நகரங்களை கைப்பற்றினார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ குஜராத், மாலவம். 19வது கேள்வி, பொறுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் சி 3 4 2 1. சௌசா போர் நடைபெற்ற ஆண்டு 1539, கன்னோசி போர் நடைபெற்ற ஆண்டு 1540, கான்வ போர் நடைபெற்ற ஆண்டு 1527, சந்தேரி போர் நடைபெற்ற ஆண்டு 1528. அடுத்ததா 20வது கேள்வி, சூர் வம்சத்தினை தில்லியில் நிறுவியவர்?
Answer option B Sher Shah. 21வது கேள்வி, ஷெர்ஷா வெடிகுண்டு விபத்தின் காரணமாக எந்த ஆண்டு உயிரிழந்தார்? ஆன்சர் ஆப்ஷன் டி 1545. ஸோ 45இல் இறந்துருவார். இறந்ததுக்கப்புறம் ஒரு 10 ஆண்டுகள் என்ன பண்ணுவாங்க, ஒரு சின்ன, அதாவது சின்ன சின்ன அரசர்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து ஆட்சி பண்ணுவாங்க. ஸோ அந்த 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் யார் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹுமாயூன் வருவார். ஹுமாயூன் வந்து என்ன பண்ணுவார், இறந்துருவார். ஓகேவா? ஸோ ஹுமாயூன் வந்துட்டு ஒரு 10, அதாவது ஒரே ஒரு ஆண்டுகள் தான் வந்து ஆட்சி பண்ணுவார். ஆட்சி பண்ண உடனே இறந்துருவார். ஓகேவா? ஸோ முன்னாடி நம்ம இந்த டேட்டாவை பார்த்துட்டோம். ஸோ இவர் வந்து இவர் இறந்ததுக்கப்புறம் ஒரு 10 ஆண்டுகள் என்ன பண்ணியிருப்பாங்க, சிற்றரசுகள், அதாவது சின்ன சின்ன அரசர்கள் தான் வந்து ஆண்டிருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 22வது கேள்வி, விவசாயி சீர்குலைந்தால் அரசன் சீர்குலைவான் என நம்பியவர். ஸோ இது முக்கியமான கோட். ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது, இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. So answer option B Sher Shah. 23வது கேள்வி, பாரசீக மொழியில் ஜமீன்தார் என்ற சொல்லுக்கு டேஷ் என்று பொருள். ஆன்சர் ஆப்ஷன் சி நில உடைமையாளர். 24வது கேள்வி, ஷெர்ஷா தில்லியில் தொடங்கிய கோட்டை எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி புராண கிலா. இது பார்த்தீங்கன்னா சஹாரம் அப்படிங்கிற இடத்துல கட்டியிருப்பாரு. ஓகேவா? சஹாரம் அப்படிங்கிற இடத்துல கட்டியிருப்பாரு. 25வது கேள்வி, அக்பரின் ஆட்சி காலம். ஆன்சர் ஆப்ஷன் சி 1556 முதல் 1605 வரை. 26வது கேள்வி, அக்பரது பாதுகாவலர். Answer option D Bairam Khan. So Akbar பார்த்தீங்கன்னா ஒரு 14 வயசு சின்ன பையனாக இருந்தால யார் வந்து பாதுகாவலராக இருந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பைரம் கான் அவருடைய பாதுகாவலராக இருந்திருப்பாரு. அடுத்ததா 27வது கேள்வி, இரண்டாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் பி 1556. 28வது கேள்வி, எந்த ஆண்டு ஹெமுவை தோற்கடித்து அக்பர் தில்லியின் அதிபதியானார்? ஆன்சர் ஆப்ஷன் டி 1556ஆம் ஆண்டு. 29வது கேள்வி, எந்த ஆண்டு அக்பர் மாளவத்தை பாஜ் பகதூரிடமிருந்து கைப்பற்றப்பட்டது?
ஆன்சர் ஆப்ஷன் சி 1562. 30வது கேள்வி, அரசன் முசாபர் ஷாவிடமிருந்து எந்த ஆண்டு குஜராத்தை அக்பர் கைப்பற்றினார்? ஆன்சர் ஆப்ஷன் பி 1573. அவ்வளோதான் கைஸ், 30 கேள்விகள் முடிந்தது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you all.